விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தற்போது நியூயார்க் வந்திருக்கிறார். அதாவது அமெரிக்காவினுடைய தலைநகரத்திற்கு. இந்த நேரத்திலே நியூயார்க்கில் இடம்பெறுகின்ற இந்த மிக முக்கியமான நிகழ்வில் கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய அவர் தங்கியிருக்கக்கூடிய லூவிஸ் ரீஜென்சி என்று சொல்லக்கூடிய தனியார் விடுதி ஹோட்டல், இதிலே அவர் தங்கியிருக்கிறார். இதற்கு முன்பாக இப்போது பல நூற்றுக்கணக்கான பலஸ்தீன் ஆதரவாளர்கள், குறிப்பாக அமெரிக்க வாழ் கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லிம்கள் இணைந்து அவருக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். இதேவேளை குறித்த இடத்திற்கு இஸ்ரேல் ஆதரவு ஒரு சிலரும் வருகை தந்திருப்பதை காணக்கூடியதாக இருந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இவர்களுக்கு எதிரில் பாரிய கருத்து மோதல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிய வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் உடனடியாக நியூயார்க் நகரை விட்டு வெளியேற வேண்டும். அங்கே மக்கள் அதாவது அல்லல்படுகின்ற நேரத்திலே இவர் இங்கு வந்து சொகுசாக குளிரில் தூங்கிக் கொண்டிருக்கிறார். அதற்கு நாங்கள் இடம் கொடுக்க முடியாது. சொகுசு வாழ்க்கை நியூயார்க்கில் இஸ்ரேல் பிரதமருக்கு கொடுப்பதற்கு நாங்கள் அனுமதியோம். எனவே அதனை சொகுசற்றதாக மாற்றுவதற்கு தான் நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். அவர் இங்கிருந்து விரட்டப்பட வேண்டும். அவருக்கு நாங்கள் தொல்லை கொடுத்து கொண்டே இருப்போம் அவர் இங்கிருந்து செல்லும் வரை என்று ஒரு சில போராட்டக்காரர்கள் அங்கு ஈடுபட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அந்த நேரத்திலே ஒரு இஸ்ரேல் அதாவது இராணுவத்தைச் சேர்ந்த அல்லது அதிலிருந்து ஓய்வு பெற்ற இரண்டில் ஒன்றாக இருக்க வேண்டும், அவர் வருகை தந்து தானும் குறித்த விடயங்களுக்கு எதிராக நிற்பவர் தான் என்பது போன்ற ஒரு கருத்தை தெரிவித்து சென்றிருந்தமையும் காணக்கூடியதாக இருந்தது. அல்லது இஸ்ரேல் பிரதமருக்கு ஆதரவற்ற நிலையை அங்கே பெரும்பாலானவர்கள் வெளிப்படுத்துவதை காணக்கூடியதாக இருந்தது. அங்கே கலந்து கொண்டிருந்த ஒரு போராட்டக்காரர் கொலம்பியா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையிலே முன்வைத்திருக்கக்கூடிய தீர்வு திட்டத்தை உடனடியாக ஏற்றுக்கொள்வதற்கு இஸ்ரேல் முன்வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தார். இதேவேளை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்ற இருக்கிறார் என்று தெரிகிறது. தன்னுடைய பக்கத்தில் உள்ள இருக்கக்கூடிய நியாயங்கள் தொடர்பில் அவர் முன்வைப்பார் என்று தெரிகிறது. அது என்ன நியாயம் என்றுதான் தெரியவில்லை. ஆனால் 150க்கும் மேற்பட்ட உலகத்தினுடைய, அதாவது 190க்கும் மேற்பட்ட அங்கத்துவம் வகிக்கக்கூடிய நாடுகளிலே பலஸ்தீனை ஏற்றுக்கொண்ட நாடுகள் வரிசையில் இப்போது 150க்கும் மேற்பட்ட நாடுகள். இந்த 150க்கும் மேற்பட்ட நாடுகளினுடைய வற்புறுத்தல்கள் இஸ்ரேலை கண்டிப்பாக சின்னாபின்னமாக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த நேரத்திலே மேற்கு கரையை கைப்பற்றும் அதாவது இஸ்ரேல் பிரதமரினுடைய திட்டத்தை தான் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும், காசாவில் நடைபெறும் அட்டூழியங்களுக்கு புறம்பாக பலஸ்தீனின் மற்றொரு பகுதியிலே இதனை தொடர்வதற்கு அனுமதிப்பதற்கு இடம் இல்லை என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். தன்னுடைய ஓவல் அலுவலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. விசேட அம்சம் என்னவென்றால், நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு இஸ்ரேலியனுடைய இராணுவ சிப்பாய் பெண் ஒருவர் இதன் போது கலந்து கொண்டிருந்தார். அவர் தெரிவித்திருந்தார், நானும் இஸ்ரேல் இராணுவத்தில் தான் இருக்கிறேன், ஆனால் நான் இஸ்ரேல் பிரதமரை ஏற்றுக்கொள்வதாக இல்லை, எனவே தான் அவரை எதிர்த்து நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று தெரிவித்தார். அதே போன்று இன்னும் பலர் வந்திருக்க வேண்டும், ஒருவர் தான் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். ஆகவே தன்னுடைய படைகளினுடைய நம்பிக்கையை அவர் இழக்கிறார். உங்களுக்கு அண்மையில் நாங்கள் பார்த்திருந்தோம், அதாவது தந்தி டிவி பற்றி பலருக்கு பல விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அதனுடைய சிறப்பு செய்தியாளர்கள் அங்கே சென்றிருந்தார்கள். அதாவது சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்த்த காசாவை அண்மித்த பகுதிகளுக்கு அங்கே சென்று சில செய்திகளை சேகரித்துக் கொண்டிருந்த போது சில இஸ்ரேல் இராணுவ சிப்பாய்கள், அவர்கள் முகம் காட்ட மாட்டார்கள் பொதுவாக, அவர்கள் தெரிவித்திருந்தார்கள் தங்களினுடைய ஒரு பாரிய அளவு விருப்பமின்மை, அதாவது போருக்கு அமைதியை தான் விரும்புகிறோம் என்பதனை தான் தெரிவித்திருந்தார்கள். பல இஸ்ரேலியர்களும் அதனை தான் தெரிவித்திருந்தார்கள். ஆகவே இஸ்ரேல் மக்களில் பெரும்பாலானோர் இப்போது உங்களுக்கே தெரியும், அது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் வீட்டை ஒவ்வொரு நாளும் சுற்றி வளைக்கின்றவர்கள் தெரிவிக்கின்ற மிகப்பெரிய கருத்து அதுதான். எங்களுக்கு போர் வேண்டாம், போர் எங்களுக்கு தேவையே இல்லை, பணைய கைதிகளை மீட்டு வாருங்கள், பணைய கைதிகளை மீட்பதுதானே இப்போது இருக்கக்கூடிய ஒரு வேலை, அவர்களை உடனோடு எடுத்து வாருங்கள் என்பதால் அவர்கள் கோரிக்கை விடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதனை செய்வதை விடுத்து அங்கு செல்வதும் இங்கு செல்வதும் அதனை செய்வதும் இதனை செய்வதும் அதனை பேசுவதும் இதனை பேசுவதும் என்றே நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறார் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. அதில் என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்பது தெரியவில்லை. இதுதான் தற்போதைய நிலவரம். தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.